N S A astro சேனலை தொடர்பிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கைரேகை ஜோதிடத்தில் முக்கியமான ரேகைகள் சொல்லக்கூடிய அமைப்பு இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயுள் ரேகை, விதி ரேகை. இதோட ஏஜ் மெஷர்மெண்ட் தான் இந்த பதிவில் நம்ம வந்து கிளியராக பார்க்க போகிறோம். அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு இந்த இருதய ரேகையோட வயது என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இருதயத்தில் ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குமா, எந்த அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ராங் பர்சன்டாக இருக்க போகிறீங்க ஃபியூச்சரில். அதே மாதிரி இந்த புத்தி ரேகை சொல்லக்கூடியது, புத்தி கூர்மை உங்களுக்கு எந்த அளவுக்கு அறிவாற்றல் இருக்கும். சில பேருக்கெல்லாம் பார்க்கும்போது வயதான பிறகு அந்த ஞாபகம் மத்தி அதிகமாகிடும். அந்த மாதிரி உங்களுக்கு அந்த புத்தி ரேகைக்கு உண்டான வயது என்னன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். எடுக்கக்கூடிய முடிவுகள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நம்ம இந்த பதிவில் பார்க்கணும். அடுத்தது இந்த விதி ரேகை சொல்லக்கூடியதுக்கு ஒரு ஏஜ் மெஷர்மெண்ட், எந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் நல்ல ஒரு மணி ஏர்ன் பண்ண முடியும். சில பேருக்கெல்லாம் பார்க்கும்போது முப்பது வயது வரைக்கும் மணி ஏர்ன் பண்ண முடியாத நிலை ஒரு தடுமாற்றத்தில் இருப்பாங்க. அதன் பிறகு அந்த விதி ரேகையில சில ரேகைகளை கனெக்ட் ஆகும். அந்த ஏஜ் மெஷர்மெண்ட் வந்து அதிகப்படியான வளர்ச்சிகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் என்னன்றதை நம்ம வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நிறைய பேருக்கு வந்து இந்த ஆயுள் காலங்கள், நம்மளோட லைஃப் லைன் எவ்வளோ காலங்கள் நம்ம வந்து இருக்க போகிறோம், கடைசி காலங்கள் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போமா, இல்லை உடல் ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை நல்ல ஒரு வெல்த்தியான லைஃப் நம்ம வாழக்கூடிய அமைப்பு, அந்த ஆயில் ரேகையை பற்றியும் நம்ம வந்து இதில் பார்க்க போகிறோம். அப்போ வந்து நாலு கண்டென்ட்டை வந்து நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இருதய ரேகை, புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை. இந்த நான்கு ரேகையோட ஏஜும் அதுக்கு உண்டான அமைப்பு உங்களோட கைரேகையில் என்ன மாதிரி பொசிஷனில் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்குன்றதான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரிந்த நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பலன் அளிக்கக்கூடிய அமைப்பில் மற்றவங்களும் தெரிஞ்சுப்பாங்க, அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து நிறைய பேர் இந்த கிளாஸாக கூட நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். கண்டினியூவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா லிங்க்லாம் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோ கண்டினியூவாக பார்த்தீங்கனாலே உங்களுக்கே ஒரு புரிதல் ஏற்படும். உங்களோட கைரேகை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், எந்தெந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி அமைப்பு உங்களுக்கு ஏற்படும்ன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கைரேகை ஜாதகம் உங்களுக்கு பார்க்கணுன்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து உங்களோட நேம் மட்டும் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாம் கொடுப்போம். கைரேகை பார்க்கணும், கைரேகை டெமோ ஃபோட்டோ அனுப்புவோம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து மொபைல்லே ஆண்களுக்கு வலது கையும் பெண்களுக்கு இடது கையும் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. ஜாதகம் பார்க்கணும்னா ஹாரோஸ்கோப் டீட்டெயில் நீங்கள் வந்து ஜாதக கட்டம் வந்தால் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இல்லை டேட் ஆஃப் பர்த் டைம் எந்த ஒரு பிறந்தீங்க, உங்களோட பெயர், இது வரைக்கும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சுன்னா ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் வந்து சொல்லுவோம். நீங்கள் உங்கள் டீட்டெயில் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணுவோம், அந்த டைம் கால் பண்ணுவோம். சரி வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். சாரோட கைரேகைகளை பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த பதிவில் வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆயில் ரேகையோட மெஷர்மெண்ட் என்னன்னு சொல்ல போகிறோம். அதே மாதிரி விதி ரேகையோட மெஷர்மெண்ட் என்னவும், புத்தி ரேகையோட மெஷர்மெண்ட்டும், அடுத்தது இருதய ரேகையோட மெஷர்மெண்ட்டு. இப்போ இந்த மெஷர்மெண்ட் பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன ஒரு பலன்கள் ஏற்படுதுன்னா, உங்கள் கைரேகைகளை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பாருங்கள்.
எந்தெந்த இடத்துல உங்கள் ரேகையில் வந்து மாற்றங்கள் ஏற்படுதோ அப்போ ஆயில் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாச்சும் கெண்டங்கள் ஏற்படுறதுக்கணும் அமைப்போ, இல்லைன்னா ஏதாச்சும் ஹெல்த் சார்ந்த விஷயங்களை ப்ராப்ளம் வரதுக்கணும் அமைப்போ, அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் கண்டுபிடிச்சலாம் உங்கள் கைரேகைகளை இப்போ நான் சொல்லக்கூடிய அமைப்பில். அதேமாதிரி இருதயம் சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் பிரச்சனைகள் ஏற்படுமா, இல்லை இருதயம் யாருக்கெல்லாம் நல்ல ஒரு வலுவான அமைப்பில் பயணிக்கலாம், நீங்கள் வந்து இந்த இருதய ரேகை மெஷர்மெண்ட்டை நம்ம தெரிஞ்சுக்கலாம். விதி ரேகையில் ஏதாச்சும் ஸ்ட்ரகிள் ஏற்படுமா, அப்போ வந்து ஃபியூச்சர் சொல்லக்கூடியது விதி ரேகையை பொறுத்து தான் பயணிக்கும். அந்த விதி ரேகையில் எதனா ஸ்ட்ரகிள் ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு பண விரயங்களோ மன அழுத்தங்களோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் எந்தெந்த காலத்தில் உங்களுக்கு இந்த மாதிரி ரேகைகள் இருந்ததுன்னா அதெல்லாம் ஏற்படும். இல்லை சுமூகமாக லைஃப்பில் வந்து சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு போகுமான்ற பார்க்க போகிறோம். புத்தி ரேகை தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்பு, ஷார்ப்பான மைண்ட் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த புத்தி தடுமாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு, ஒரு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் வந்து ஏற்படுமா இல்லை நல்ல ஒரு சுமூகமாக போகுமா அப்படின்றத பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்க்க போகிறோம். ஆயில் ரேகை எல்லாருக்குமே தெரியும். இது வந்து உங்களுக்கு விதி ரேகை, இது வந்து உங்களுக்கு புத்தி ரேகை, இது வந்து இருதய ரேகை. இப்போ பார்த்துட்டீங்க. இப்போ இது எல்லாமே நான் வந்து கிளியர் பண்ணிடுறேன். இவரோட ஒரிஜினல் கைரேகையை வச்சு நான் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். கிளியராக பார்த்துங்க. இப்போ வந்து ஸ்டார்டிங் வந்து செவன் ஏஜ்லேருந்து தான் எடுக்கணும். இப்போது இப்போ பாருங்கள், இங்கே வந்து ஏஜ் வந்து செவனில் ஸ்டார்ட் ஆகும். அதன் பிறகு இருக்குது ஃபோர்டீன், நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி ஒன், இங்கே வந்து twenty eight, thirty five, forty two, forty nine, fifty six, sixty four, seventy, seventy seven. அதேமாதிரி இறுதி ரேகையில் seven fourteen, twenty one, twenty eight, thirty five, forty two, forty nine, fifty two, sixty three, seventy, seventy seven, seven fourteen, twenty one, twenty eight, thirty five, forty two, forty nine, sixty three, seventy seven, seven fourteen, twenty one, twenty eight, thirty five, forty two, forty three. இப்போ வந்து இவரோட கைரேகை படி பார்க்கும்போது இந்த நாற்பத்தி ஒன்பது வரக்கூடிய காலகட்டத்தை மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுங்க. அதே மாதிரி ஆயில் ரேகையில் நாற்பத்தொம்பது இங்கே வருது. அதே மாதிரி விதி ரேகை சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல ஒரு நாற்பத்தி ஒன்பது வருது. கரெக்டாக நோட் பண்ணிங்க. அதே மாதிரி இவருக்கு வந்து இந்த புத்தி ரேகை இந்த இடத்துல பாருங்க நாற்பத்தி ஒன்பது வருது. இறுதி ரேகை நாற்பத்தி ஒன்பது வருது. தெளிவாக பாருங்க. இப்போ இந்த நாற்பத்தொம்போது மட்டும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஃபார்ட்டி நைன்றா நான் எழுதிடுறேன் உங்களுக்கு. இந்த இடத்துல மட்டும் ரேகைகளை விடுபடுத்த பாருங்க. ஃபார்ட்டி நைன் ஏஜை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இந்த ஃபுல்லாக வந்து எரேஸ் பண்ணிடுறேன். நீங்கள் இந்த ஆயில் மெஷர்மெண்ட்டு இப்படி தான் பண்ணணும். உங்களுக்கு ஆயில் ரேகை சொல்லக்கூடியது மேலேருந்து கீழே இறங்கக்கூடிய அமைப்பு ஆயில் ரேகை மெஷர்மெண்ட்டு. அதே மாதிரி விதி ரேகை வந்து கீழேருந்து மேலே வரக்கூடியது விதி ரேகை மெஷர்மெண்ட்டு. அடுத்தது உங்களுக்கு புத்தி ரேகை சொல்லக்கூடியது மேலேருந்து கீழே செவ்வாய் மேடு வரைக்கும் வர்றது அதை புத்தி ரேகையோட மெஷர்மெண்ட்டு. இருதய ரேகை சொல்லக்கூடியது உங்களுக்கு குருமேடை நோக்கிற மாதிரி பயணிக்கணும், இருதய ரேகை மெஷர்மெண்ட்டு. இப்போ நான் இது எல்லாமே எரேஸ் பண்ணுறேன். அந்த ஃபார்ட்டி நைன் நீங்கள் நோட் பண்ணுங்க. இவர் கைரேகையில் எந்த அமைப்பு இருக்குன்னு பார்த்துடலாம்.
பாருங்க, இந்த இடம் தான் இவருக்கு வந்து ஃபார்ட்டி நைன் வந்தது. இந்த ஃபார்ட்டி நைன் வரக்கூடிய காலத்தில் ரேகைகள் விடுபட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல விதி ரேகை கம்பேர் ஆகக்கூடிய அமைப்பில் இந்த இடத்துல உங்க வந்து ஃபார்ட்டி நைன் இந்த இடத்துல விடுபடுது. விதி ரேகையிலும் போகக்கூடிய அமைப்பில் ஃபார்ட்டி நைனில் இந்த இடத்துல விடுபடுது. அதேமாதிரி புத்தி ரேகை வரக்கூடிய காலகட்டத்திலையும் இந்த இடத்துல உங்களுக்கு புத்தி ரேகையிலும் ரேகைகள் வந்து விடுபடுது பாருங்க. கரெக்டாக புத்தி ரேகையிலும் இறுதி ரேகை கனெக்ட் கனெக்ட் ஆகக்கூடிய அமைப்பில் ஃபார்ட்டி நைனில் விடுபடுது. இறுதி ரேகை இங்கேருந்து வருது பாருங்க. இங்கேருந்து வரக்கூடிய இறுதி ரேகை கரெக்டாக இந்த இடத்துல விடுபடுது பாருங்க. இந்த இடமும் ஃபார்ட்டி நைன் வரும். அப்போ இந்த ஃபார்ட்டி நைன் சொல்லக்கூடிய கனெக்ஷன் வந்து எதை குறிக்காட்டுது அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக மணி, பணம் சார்ந்த விஷயங்களை இவருக்கு விரயங்கள் ஏற்படும். ஒரு நாற்பது லட்சத்துக்கு மேலே இவர் வந்து விரயம் பண்ணுவார். அந்த அளவுக்கு தான் இவருக்கு வந்து ரேகைகள்லாம் விடுபட்டு வருது. இவருக்கு காலகட்டத்தில் வரக்கூடிய அமைப்பில் பெரிய அளவில் ஒருத்தரை நம்பி பணத்தை விரயம் பண்ணுவாங்க. அதில் வந்து இந்த விதி ரேகைகளை விடுபடுறது, இந்த இடம் விதி ரேகைகளை விடுபடுறதுனால ஒரு ஸ்ட்ரகிள் ஆகும் லைஃப்பில் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் மூவ் பண்ணுறதுல ஒரு ஸ்ட்ரகிள் ஆகும். இந்த புத்தி ரேகைகளையும் இவர் விடுபடுறதுனால ஒரு மன அழுத்தங்கள் தரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அடுத்தது இருதய ரேகையில இவருக்கு விடுபடுறதுனாலையும் இவருக்கு வந்து குடும்ப ரீதியான விஷயங்களை ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய நிலைன்ற மாதிரி கொண்டு போகும். டோட்டலாக கண்டங்கள் தரக்கூடிய அமைப்புல ஒரு உயிருக்கு நிகரான அமைப்புல ஒரு பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து இவர் வரக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போவாங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு மிடில் கிளாஸ் சொல்லக்கூடிய அமைப்பு தான். அப்போ ஃபார்ட்டி லேக்ஸ் சொல்லக்கூடிய அமைப்புலாம் பெரிய அளவில் அமைப்பு. ஏன்னா இவரோட கைரேகை நம்ம பார்த்துருக்கோம். அவரோட அமைப்படி சொன்னதுனால அவரோட அமைப்புக்கு இந்த மாதிரி ஒரு பொசிஷனை நாங்கள் கணக்கிட்டு பார்க்கும்போது கரெக்டாக அந்த மெஷர்மெண்ட்ல இந்த மாதிரி ஒரு விரயம் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி இவரோட அமைப்படி பார்க்கும்போது திருப்பி ரிகவர் ஆயிடுவாங்க. எதனால ரிகவர் ஆயிடுவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இவருக்கு வந்து எக்ஸ்பிரி அமைப்பு இருக்குது. கிளியராக இவருக்கு எக்ஸ்பிரி அமைப்பு இருக்குது. இப்போ வந்து எக்ஸ்பிரி அமைப்பு இருக்கக்கூடிய நோக்கத்தை தான் இவரோட விதிரேகை பயணிக்கிறாரு. கூடவே இந்த தனரேகைலாம் கொஞ்சம் கனெக்ட் ஆகுது இருக்கு. இந்த புதன் ரேகைலாம் இந்த இடத்துல விடுபட்டிருக்கு. அதெல்லாம் தாண்டிட்டார் இவர். அதெல்லாம் இதெல்லாம் புதன் ரேகையிலும் ஒரு ஃபார்ட்டி நைன் தான் வரும். அப்போ வந்து இந்த மாதிரி தான் நம்ம வந்து கைரேகைகளை மெஷர்மெண்ட் பார்க்கணும். இதே அமைப்பில் இவருக்கு வந்து இந்த இடத்துல ரேகைகள் வந்து ஃபார்ட்டி நைன் ஏஜில் ரேகைகள் விடுபடாமல் ஃபார்ட்டி நைன் ஏஜில் ரேகைகள் விடுபடாமல் இப்படி ஒரு ஐலாண்ட் ஷேப்பில் வடிவம் வந்ததுன்னா உடல் ஆரோக்கியத்தினால பண விரயங்கள் ஏற்பட்டிருக்கும் நாற்பத்தொம்பது வயசுல. இப்போ வந்து இது வந்து ஒருத்தரை நம்பி நாற்பது லட்சத்தை விரயம் பண்ணாரு. ஆனால் இந்த ஐலாண்ட் மாதிரி ஷேப் வந்துன்னா உடல் ஆரோக்கியத்தில் இவருக்கு வந்து மணி விரயம் பண்ணுவார். அப்படி இல்லை இவருக்கு வந்து இந்த ரேகை இந்த ஃபார்ட்டி நைன் ஏஜில் இவருக்கு வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு வந்துட்டு இப்படி இப்படி கிராஸ் ஆகுது, விடுபட்டு வருதுன்னு வச்சுங்களேன். இந்த இடத்துல மனைவியோட உடல் ஆரோக்கியத்தினால பண விரயங்கள் ஏற்படும். இந்த மாதிரி ஒரு கேட்டகரிலாம் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் பொதுவாகவே உங்கள் கைரேகைகளை ஒன்றுத்துல விடுபட்டு மற்றதுலலாம் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக இருந்ததுன்னு நினச்சிங்களேன், அப்போ வந்து உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு நெகட்டிவ் இருக்காது, சமாளித்து நம்ம வந்து மேலே வந்துடலாம். இப்போ பொதுவாக பார்க்கும்போது இவருக்கு வந்து நாற்பத்தொம்பது வயசுல எல்லா இடத்துலையுமே விடுபட்டிருக்கு. அதுதான் நமக்கு சிறப்பு கிடையாது. இப்போ பாருங்க, இவருக்கு வந்து கிளியராக சொல்கிறோம் பாருங்க. இந்த நாற்பத்தொம்பது வயசுல கரெக்டாக இவருக்கு இந்த இடத்துல விடுபட்டிருக்கு. அடுத்தது புத்தி ரேகையும் இறுதி ரேகையும் இணையக்கூடிய அமைப்பில் விடுபட்டிருக்கு. கரெக்டாக இறுதி ரேகையில் கரெக்டாக நாற்பத்தொம்பது வயசுல விடுபட்டிருக்கு. அதுமாதிரி புதன் ரேகையும் இவருக்கு நாற்பத்தொம்பது வயசுல விடுபட்டிருக்கு. இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணோம். அது உடல் ஆரோக்கியத்தினால ப்ராப்ளம் வருமா, இல்லை இந்த மாதிரி ஒரு நம்பி ஒருத்தரை நம்பி பண விரயம் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படுமா, இதெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் ஏற்ற மாதிரி அவங்க கைரேகையில் இருக்கக்கூடிய ரேகைகளோட மெஷர்மெண்ட்டை வச்சு உங்களுக்கு சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த பதிவு உங்களுக்கு வந்து சில குழப்பங்கள் இருக்கலாம், எப்படி இது இது மாதிரி வருதுன்ற மாதிரி. நீங்கள் பொறுமையாக பார்த்தீங்கன்னா உங்கள் கைரேகைகளை இந்த மாதிரி ஆயில் ரேகையிலையும் சரி, அதே மாதிரி புத்தி ரேகையிலையும் சரி, இருதய ரேகையிலையும் சரி, இந்த மாதிரி ஒரு கேட்டகரிலாம் விடுபடாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. நம்ம அந்த டைமில் நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் முன்னாடி பார்த்துக்கிட்டோம்னு நினச்சிங்களேன், அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து மூவ் பண்ணிடலாம். அதுதான் சொல்லக்கூடிய அமைப்பு. எதனை நடந்து முடிஞ்ச பிறகு நம்ம யோசிக்கிறதை விட நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு இந்த மாதிரி ரேகைகள் இந்த இடத்துல விடுபடுது, இதுக்கு என்ன அமைப்புன்றதை நீங்கள் இந்த பதிவு பார்க்கும்போது உங்கள் கைரேகைகளை மெஷர்மெண்ட் பண்ணி பாருங்க. ஒரு ஒரு கைரேகை ஒரு ஒரு மெஷர்மெண்ட் சொல்லக்கூடிய அமைப்பு. அந்த மெத்தடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு தெளிவான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிடும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, அதுக்குண்டான ரீப்ளை உங்களுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.